சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருநாவுக்கரசர் ஈஸ்வரன் கிட்ட திருச்சத்தி முற்றத்தில் ஒரு பாடலில் எனக்கு திருவடி தீட்சையை நீ கொடுக்க வேண்டும் இறைவா அப்படின்னு கேட்டார் அப்படின்னு பார்த்தோம். சுவாமி என்ன சொன்னார் பதில் அப்படின்னா, நல்லூருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கேட்டது திருவடி தீட்சை. திருவடி தீட்சை கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம், அதனுடைய பலன் ப பயன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சென்ற பதிவில் விரிவாக பார்த்துருக்கோம். இப்போ கேட்ட உடனே இந்த ஊருக்கு வா நான் கொடுக்குறேன்னு சொன்னால் உட்காண்டிருப்பாளா என்ன? உடனே ஓடுறாரு அங்கேருந்து நல்லூரை பார்க்கறதுக்கு கட கட கடகடன்னு கிளம்புறார். கைவல்ய நவநீதத்தில் இந்த சிஷ்யனுடைய நிலையை ரொம்ப அழகாக விவரிப்பார். அந்த தாண்டவராய சுவாமிகள் ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக விவரிப்பார். காணவர் வலையில் பட்டு கைதப்பி ஓடும் மான் போல் போனவன் வெறுங்கையோடே போகாத வண்ணம் சென்றான் அப்படின்னு அந்த சிஷ்யன் எப்படி குருவுக்கிட்ட போய் சேர்ந்தான் அப்படின்னு. ஒரு மான் வந்து காட்டில் அந்த வேடன் கிட்டேருந்து தப்பிச்சு ஓடுறச்சே என்ன ஸ்பீடு எடுத்து ஓடும்? சாதாரணமாக ஓடுறதை விட உயிரை கையில் பிடிச்சின்னு ஓடுமா இல்லையா, அந்த மாதிரி போகிறானாம். இன்னொரு இடத்துல சொல்லுவார், வெயில் சகித்திடா புழு போல் வெம்பி அப்படின்னு. ஏன்னா மூன்று தாபத்ரயங்கள் அவனை வந்து கஷ்டப்படுத்துறது. பொன் நிலம் மாதர், மூணு மூணு விஷயங்களும் அவனுக்கு தாபத்ரயங்கள். எப்போ பார்த்தாலும் இதனால மாட்டு பூவேடனை என்று ஒழியுமோ என்று இவர் அருணகிரிநாதர் அழகாக சொல்வார். அதனால் எப்படி இருக்கானா அந்த சிஷ்யன் வந்து, அவன் வந்து வெயில் சகித்திடா புழு போல் வெம்பி. புழுவை கொண்டு வெயிலில் போட்டால் அதனால் வந்து அந்த வெயிலை தாங்க முடியாது. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அப்படின்னு இதே உதாரணத்தை வந்து அன்பு அற்றவனுக்கு அறம் அற அறக்கடவுள் வந்து எப்படி வந்து கஷ்டப்படுத்துவார்னா, வெயில் எப்படி அந்த புழுவை கஷ்டப்படுத்துமோ அப்படி கஷ்டப்படுத்துவார்னு வள்ளுவர் இந்த உதாரணத்தை எடுக்கிறார். இங்கே இங்கே எப்படி அந்த புழுவோட உதாரணத்தை எடுக்கிறார்னா, வெயிலில் புழு எப்படி சகிச்சுக்க முடியாமல் கஷ்டப்படுத்துறது படுறதோ அந்த மாதிரி இந்த சம்சாரம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சூட்டை தாங்க முடியாமல் அவன் ஓடுறான் நான் தலை தெறிக்க குருவை பார்க்கறதுக்கு. பாருங்க எப்படியெல்லாம் குருவை தேடி சிஷ்யர்கள் ஓடி இருக்கிறார்கள் அப்படின்னு.
அப்போ இது மாதிரி இங்கே இங்கே குருவாக கேட்டிருக்கார், எனக்கு நீ வந்து திருவடி தீட்சை கொடுன்னு கேட்டிருக்கார். அதனால் வந்து நாவுக்கரசருக்கு இந்த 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 நிலைமையெல்லாம் எல்லாருக்கும் உள்ளது தான். நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாவுக்கரசர் தான் ரொம்ப உயர்ந்த ஒரு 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 ஜீவனாச்சே, அவருக்கு எதுக்கு இந்த மாதிரி அப்படின்னா எந்த ஜீவனாக இருந்தாலும் அதுக்கு தான் நான் வந்து ஆதிசங்கரருடைய வரலாற்றை பற்றி சென்ற பதிவில் வந்து சிந்தனை பண்ண சொன்னேன். எப்படிப்பட்ட ஜீவனாக இருந்தாலும் சரி, இந்த குரு அனுகிரகம் அப்படிங்கிறது இல்லாமல் நமக்கு இந்த ஜென்மாங்கிறதுலேருந்து விடுதலை கிடையாது. அதனால் இந்த ஜென்மாலேருந்து விடுதலை வேணும் அப்படின்னா கட்டாயமாக குருவினுடைய அனுகிரகம் வேணும். தன்னை பற்றிய அறிவை தருவது தான் இந்த குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது. அதுக்கான ஒரு தாகத்தோடத்தான் ஒரு ஜீவனானது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இவர் நல்லூர் போகிறார், நல்லூர் போய் சுவாமி முன்னாடி நிற்கிறார். சுவாமி என்ன பண்ணுறார், பிரத்யக்ஷமாக தரிசனம் கொடுக்குறார். அங்கே திருநாவுக்கரசர் கண்களால் பார்க்குறார் சுவாமியை. அப்படியே திருவடியை எடுத்து நாவுக்கரசருடைய தலைமையில் வைத்து அவர் எப்படி கேட்டாரோ அப்படி ஒரு தீட்சையை அவருக்கு கொடுக்குறார். யாருக்காவது கிடைக்குமா? இவருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு ச ஒரு ஒரு தனி பிரகிருதி. அவர் அவர் வந்து ஈஸ்வரன் அவரை என் ஒவ்வொரு நிலையிலும் அப்படியே கூட இருந்து இருந்து தோளில் கைப்போட்டு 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 கூட்டின்னு வந்துட்டார். ஆனால் மற்ற அடியார்களுடைய சரித்திரங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஈஸ்வரனுடைய அனுகிரகங்கிறது கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம், அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு இவர்கள் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியறது இந்த மாதிரி சரித்திரங்களில் பார்க்கறச்சு. மாணிக்க வாசகரையே எடுத்துட்டா கூட மாணிக்க வாசகர் சரித்திரத்தில் கூட அந்த நரியை பரியாக்கி பரியை நரியாக்கி எத்தனையோ கஷ்டங்கள் வந்து மாணிக்க வாசகருக்கு கிடை ஏற்பட்டதா இல்லையா? இவருக்கும் ஏற்பட்டிருக்கு, அற்பருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் வந்து கஷ்டங்களை கொடுத்துத்தான் ஆட்கொண்டிருக்கிறார் இறைவன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் பாடுறார், நினைந்து உருகும் அடியாரை நைய வைத்தார். அப்படியே உருகி உருகி பாடுறவனை நைந்து போகும்படியுமாக வைப்பார். யார் நைந்து போகிறதுனா என்னன்னா, மனசு வந்து அப்படியே இளகி போயிடுமா. ஈஸ்வரனை நினச்சி நினச்சி பார்க்குறவர்களுக்கு மனசு வந்து இளகி போயிடுமா. இந்த திருநல்லூர் தி நல்லூரில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை பற்றி பாடுறார் அப்பர் பெருமான். நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். அவர் கேட்டபடி திருவடி தீட்சை கொடுத்துட்டார். இனிமே எனக்கு என்ன வினைகள் இருக்க போகிறது? எனக்கு எந்த தீவினையும் இனிமே என்னை தா தாங்கவே தாண்டாது, தா தாக்கவே தாக்காது. இது மட்டும் இல்லை, இந்த நல்லூர் இறைவனை யாரெல்லாம் வந்து பா பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் இவருக்கு வந்து தொண்டு செய்கிறார்களோ அவர்களுக்கு தீவினை என்பது இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது தான் நாம் புரிஞ்சுக்கணும். அது சினந்திருகு களிற்றுரிவை போர்த்த வைத்தார். அந்த கஜமுகாசுரன் அந்த அந்த இதெல்லாம் பண்ணி அந்த யானை தோலை போர்த்தி கொண்டு நிற்கிறார் இல்லையா, ஒரு வீரம், அது ஒரு வீரட்டான தலமாகவே இருக்கிறது. அந்த வீரம் அந்த வீரன் செறிந்த ஒரு சிவபெருமானாக இருக்கிறார். சரி, அதனால ரொம்ப கோபமா இருக்கார் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா செழுமதியின் தளிர் வைத்தார். செழுமதியின் தளிர் வைத்தார். ரொம்ப அந்த இது இருக்கே, அந்த சந்திரன் இருக்கே, அதனுடைய இளம் பிறையை எடுத்து தலையில வச்சுட்டு இருக்காராம். குளிர்ச்சியா இருக்காராம். இவ்வளவு சண்டை போட்டு அவனெல்லாம் அந்த கரி உரியெல்லாம் போர்த்துக்கிறார், ஆனால் குளிர்ச்சியா இருக்கார்ப்பா அவர் அப்படின்னு. இந்த பாடல்ல வந்து எவ்வளோ அழகா முடிக்கிறார் அப்படின்னு சொன்னா, நினைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார். ரொம்ப கஷ்டம், நினைக்கிறதுக்கே கஷ்டமான திருவடி, அதை தூக்கி என் தலையில வைத்தார். நல்லூர் எம்பெருமானார் நல்லவாறே. நீங்க இந்த இடத்துல நினைச்சு பார்க்கணும், இந்த திருவடியை பார்க்க முடியாமல் மகாவிஷ்ணு கூர் ஒரு பன்றி வராக அவதாரம் எடுத்து அவர் வந்து பூமியை நோண்டிக் கொண்டு அவர் உள்ளே சென்று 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 பார்த்து அந்த திருவடி என்பது அவர் கண்களில் படவில்லை. அப்பேற்பட்ட திருவடியை ஒரு அடியவருக்காக இறங்கி வந்து தானே தலையில் மீது வைத்து ஆண்டு கொண்டார்னா அந்த ஈஸ்வரனுடைய கருணை என்னவா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். சும்மா இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு சீன் அப்படின்னு நினச்சிடாதீங்க, அப்படி நினைக்கவே கூடாது. ஏன்னா வேற ஒரு இடத்துல மாணிக்க வாசகர் சொல்றார், நான் என்னத்தை தவம் பண்ணிட்டேன் பெருசா, எனக்கெல்லாம் அதுக்கெல்லாம் புத்தியா இருக்கு, அருள் செய்தான் தவம் செய், நான்லாம் இல்லைப்பா ஒன்றும் தெரியாது எனக்கு, தவம் செய்தேன் உண்மைதான், அருள் செய்தான் தவம் செய்தேன், தவம் செய்தேன் அருள் செய்தான். நான் தவம் பண்ணுறதுனால அவன் அருள் பண்ணுறான், அவன் அருள் பண்ணுறதுனால நான் தவம் பண் தவம் பண்ணுறேன். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். அப்படி ஒரு வார்த்தை சொல்கிறதுக்காவது எனக்கு அருகதை இருக்கா? எனக்கு தெரியுமா ஏதாவது? குருந்த மரத்தடியில் வந்து அந்த குருவாக என்னை ஆட்கொண்டானே, அவன் தானாக அல்லவா வந்தான், தேனாய் இன்னமுதமுமாய் அவனே வந்து என்னை ஆட்கொண்டானே அப்படின்னு எழுதுறாரா இல்லையா மாணிக்க வாசகர்? சும்மா சாதாரணமாக ஈஸ்வரனுடைய அருள் அவருக்கு கிடைச்சது, அவருக்கு திருவடி தீட்சை கிடைத்தது, அப்படி ஒரு மெக்கானிக்கலாக இந்த விஷயத்தை படிச்சிடவே கூடாது. ஏனென்றால் அந்த திருவடி என்பது காணவே கிடைக்காத விஷயமாக இருக்கிறது. அதை தூக்கி தலைமையில வைக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் அது சாதாரண விஷயமா அது? அப்போ அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு அவர் பாத்திரமாக இருந்திருக்கார், அதை பார்க்கணும் நம்ம. ஈஸ்வரனுடைய கருணை பெரிது, அந்த கருணைக்கு பாத்திரமாக இருந்த இந்த அடியவர் பெரியவர். அடியார்களை சிந்திக்கிற விதமாக சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சா அந்த நாள் எப்படி போகிறதுனே நமக்கே தெரியாது. என்னத்தையோ டெய்லி மெக்கானிக்கலாக எழுந்துக்கிறோம், ஏதோ பண்ணுறோம், ஏதோ சமைக்கிறோம், சாப்பாடு போடுறோம், அப்படி இல்லை. ஒரு ஒரு அடியாரையும் அவர்களுடைய மனதோடு கூட அந்த அடியார்களுடைய மனதை தியானம் செய்தால் அந்த அடியார்கள் எப்படி அவர் ஈஸ்வரனை அனுபவிச்சாலோ அப்படி நாமளும் ஈஸ்வரனை அனுபவிக்க முடியும். சத்தியம் இதெல்லாம் சும்மா கிடையாது.
இப்படி அந்த பதிகம் முழுவதுமே, நல்லூர் ப பதிகம் முழுவதுமே சுவாமியினுடைய ஒரு பெருமைகளை எல்லாம் ஒவ்வொரு பாடலாக சொல்லி, ஒவ்வொரு பாடலிலும் எனக்கு இந்த திருவடியை என் தலைமேல் வைத்தாரே வைத்தாரே அப்படின்னு தன்னுடைய கிருதகையை, தன்னுடைய நன்றியை அவ்வளவு வந்து சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறார் அப்பர் பெருமான். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு நல்லூர்லேயே இருக்கார், சுவாமிக்கு தொண்டு செய்கிறார். வழக்கம் போல் அவருடைய வேலைகள் எல்லாம் அந்த முன்னாடி சொன்னதே தான், சத்சங்கம் நடத்துவது, மக்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்வது, இதெல்லாம் எப்பவுமே அடியார்கள் எங்கே போனாலும் இது இல்லாமல் அவங்களால நாட்களை கழிக்க முடியாது. சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க மாட்டாங்க அவங்க. கோயில் உழவார பணிகள் கொஞ்ச நேரம் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் மாலை வேளைகளில் சத்சங்கங்கள் இந்த மாதிரி நடத்துறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்கும். அப்புறம் என்ன பண்ணார், திருக்கருகாவூர் போனார். பக்கத்தில் தான் இதெல்லாம் திருக்கருகாவூர். அப்புறம் திருப்பழனம் போயிட்டு அது வழியாக திங்களூரில் ஈஸ்வரனை பார்க்கலாம் அப்படின்னு அந்த வழியாக போகிறார் அவர். நல்ல வெயில் காலம், தாகம், நாக்கு வறண்டு போய் கிடக்கு. அப்போ தண்ணீர் பந்தல் ஒன்று இருந்தது அந்த ஊரில். உள்ள நுழையர்ச்சே ஒரு தண்ணீர் பந்தல் இருக்குது. சரி, தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு நடக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடியார்களை எல்லாரையும் கொஞ்சம் அப்படி மர மரத்து நிழலில் இருங்கோ, நம்ம எல்லாருமே கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வாங்கி குடிச்சிடுறாங்க. குடித்ததுக்கப்புறம் மேலே பார்த்தா திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல் அப்படின்னு போட்டிருக்கு. சரி, அதை இந்த ஊரில் யாராவது ஒரு பெரிய ஆள் இருப்பார் போல இருக்குது, திருநாவுக்கரசு அப்படின்னு ஒரு பெரிய ஆள் இருப்பார் போல இருக்குது, இருக்கலாமே அப்படின்னு அப்படி நினைத்து கொண்டு அப்படி போகிறார். கொஞ்சம் தூரம் நடக்கிறார். பார்த்தா ஒரு சத்திரம் ஒன்று இருக்குது, ஒரு பெரிய சத்திரம். அந்த சத்திரத்தில் வந்து ஒரு பெரிய அன்னதான கூடம். எல்லாரும் வந்து இந்த மாதிரி நடந்து போக நட யாத்ரீகர்கள் தான் நிறைய அப்போல்லாம் நடந்து போகக்கூடியவர்கள், நடைபாதை தான், நட நடந்து போகிறது தான் அப்போ வழக்கமாக இருந்தது. அப்போ இந்த நடந்து போகக்கூடியவர்களுக்காக கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கு, கால்கள்லாம் விசிராந்தியாக கால் நீட்டி உட்காந்துக்கிறதுக்கு, கொஞ்ச நேரம் வந்து அவர்கள் ஒரு சிரமப்பரிகாரங்கள் பண்ணிக்கிறதுக்கு, அதுக்காக இந்த சத்திரங்கள் எல்லாம் கட்டி அது கூட சேர்த்து அந்த சமயம் அவளுக்கு ஒரு பசி வந்ததுன்னா அப்படியே அன்னம் பாலிச்சுள்ளாமே அவளுக்கு அப்படிங்கிறத ஒரு அன்னதான கூடத்தோட கூட ஒரு சத்திரமும் இருக்கும். எப்பவும் எல்லா ஊர்லேயும் ஒன்று ரெண்டு சத்திரங்கள் இருக்கும். ஊர் எல்லையில் ஒரு சத்திரம் இருக்கும், இந்த பக்கம் எல்லை அந்த பக்கம் நாற்புற எல்லைகள்லையும் சத்திரங்கள் கட்டி வைக்கிறது. இதெல்லாம் வந்து பூர்த்த கர்மா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு கர்மா. இதெல்லாம் இந்த பண்ணி வைப்பா அந்த காலத்தில் வந்து நிறைய பணக்காரர்கள்லாம் இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாள். ஒரு சத்திரம் பார்த்தார், அதில் ஒரு அன்னதான கூடம் இருக்குது. அங்கே அந்த சத்திரத்தில் ஒருத்தர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கார். அவர் சொல்கிறார், அன்னதான கூடம் உள்ளே இருக்குது, சாப்பாடு ஆயின்னு இருக்கு, நீங்கள் சாப்பிட்டுட்டு போகலாமே அப்படின்னு சொல்கிறார். சரின்னு போகிறார் உள்ளே. அங்கே பார்த்தா ஒரு பெரிய ஒரு பலகை இருக்குது, அதில் வந்து திருநாவுக்கரசு அன்னதான சத்திரம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. சரி, இவர் என்ன நினச்சாரு, அங்கே ஒரு திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல் பார்த்தோமா, இங்கேயும் இந்த சத்திரத்துக்கும் திருநாவுக்கரசு அன்னதான சத்திரம்லாம் எழுதி வச்சுருக்காங்க, பெரிய பணக்காரர் இருப்பார் போல இருக்கு, நம்ம பேரில் ஒரு பணக்காரர் கூட இருக்கார் அப்படின்னு நினைத்து கொண்டு இந்த சத்திரத்தில் ஒருத்தரை கேட்குறாரு. அவர் இருந்தாலும் கேட்டு பார்க்கலாமே, யார் தான் அவரை நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்பா என்னதான் பணம் காசெல்லாம் நிறைய இருந்தாலும் தான தர்மங்களெல்லாம் ஒரே பேர்லேயே பண்ணிட்டு இருக்காரே, அது யார் அந்த திருநாவுக்கரசருங்கிறவர், ரொம்ப பெரிய பணக்காரர் அவர் அப்படின்னு அந்த சத்திரத்தில் இருக்கிறவரை ஒருத்தரை கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறார், அந்த சத்திர நிர்வாகம் பண்ணுறவர் சொல்கிறார், அவர் பணக்காரர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இதெல்லாம் அவர் பேரில் பண்ணுறது கிடையாது. இது அவர் ஒருத்தரை குருவாக மதிக்கிறாருங்க, அந்த குரு பேர் திருநாவுக்கரசரான். அதனால் அவர் பேரில் தான் இந்த தான தர்மங்கள் எல்லாமே, அவர் பண்ணுற எல்லா தான தர்மமும் அப்படி தாங்க இருக்கும், அவர் பேரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சொன்ன உடனே யார் அவர், அவர் பேர் என்ன, அதை பண்ணுறவர் பேர் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறார். அவர் பேரா, அவர் பேர் அப்பூதின்னு பேர் அப்படின்னு சொல்கிறார். ஓஹோ சரி, எங்கே இருக்கார் அவர், நான் பார்க்கணுமே அவரை அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறார் அப்பர் பெருமான். அதுக்கு என்ன வாங்க நான் அழைச்சிட்டு போகிறேன், அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, இந்த இந்த தெருவில் எப்படி நேராக போய் இடதுகை பக்கம் திரும்பினா வந்துட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய் அப்படியே இந்த ஊரை பற்றி பேச்சு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய விஷயங்களை, ஈஸ்வரனை பற்றியெல்லாம் அப்படியே பேசிக்கொண்டு அப்படியே அப்பூதி வீட்டு வாசலில் விட்டுட்டு அவருக்கு வழி காட்ட வந்தவர் அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவர் என்ன பண்ணாருன்னா அந்த திண்ணையில் போய் உக்காந்துட்டார். திண்ணை நல்லா பெருசாக இருக்கும் இல்லையா, இப்போ இப்போ தான் திண்ணைங்கிறதே கிடையாது. அழகாக திண்ணையில் போய் உட்காந்துட்டார் இவர். நல்லா காலும் விசிராந்தியாக காலை நீட்டின்னு நிம்மதியாக உட்காந்தார். கொஞ்சம் தாகம் எடுத்தது. அப்போ உள்ளேருந்து யாரோ ஒருத்தர் திண்ணைக்கு யாரோ வந்திருக்காங்களே அப்படிங்கிற அரவம் கேட்டு ஒருத்தர் வழியில் வராங்க. இப்படி வரப்ப வரவங்களுக்கு பேர் அதிதின்னு பேர். சொல்லாமல் வந்து, அதாவது இந்த டேட்டில் வரேன்னு சொல்லாமல் வராங்க இல்லையா, அந்த மாதிரி திடீர்னு வரக்கூடிய விருந்தாளிகள், அவர்களுக்கு அதிதின்னு பேர். யாரோ ஒரு அதிதி வந்திருக்காரே அப்படின்னு நினச்ச அப்பூதியும் அவருடைய மனைவியாரும் சேர்ந்து வந்து வெளியில் யார் இருக்கா அப்படின்னு ஒரு அப் அதிதி வந்து அதிதி தேவோபவ அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதிதி வந்து சுவாமிக்கு சமானம். யாரோ வந்து ஏதோ வராங்க சொல்லாமல் வந்துட்டாங்க, அதனால ஏங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சொல்லாமல் வந்தீங்க, அப்படிலாம் வரக்கூடாது தெரியுமா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்லாமல் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்தீங்களே அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் இந்த இல்லற தர்மத்தை நடத்துகிறதே உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு உங்களுக்கெல்லாம் வேணுங்கிறத பண்ணுறதுக்காகத்தான் நடத்துகிறோம், தயவு பண்ணி உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி காலம் அது. நம்மளுடைய கலாச்சாரம் அப்படி இருந்த காலம் அது. அதை கெடுக்கிறதுக்கு தான் இருநூறு வருஷம் ஆண்டார்கள் நம்மளை வந்து பிரிட்டிஷ் கம்பெனிக்காரர்கள். என்ன இந்த ஊரில் வந்து சவுப்பா சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை, நமக்கு துணிமணிக்கு பஞ்சம் இல்லை, ஆனால் யாரும் பெருசாக வெல்த்தியாகவும் தெரியலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளோ உபகாரம் பண்ணிக்கொண்டு ஒற்றுமையாக இருக்காங்களே, ஆனால் இவர்களுக்குள்ளே எத்தனையோ பிரிவினைகள் இருக்குது, அந்த பிரிவினைகளை மதிக்காமல் இருக்காங்களே அப்படின்னு எல்லாம் யோசித்து குயுக்தியாக புத்தியில் வந்து வேலை செஞ்சு இங்கே இரு இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் டிவைட் அண்ட் ரூல் அப்படின்னு ரூல் பண்ணிட்டு போனாங்களா இல்லையா? அவர்களுக்கு அப்புறம் நிறைய மாறிப்போச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த காலம் அப்படி இருந்தது.
அப்போ என்ன வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த அப்பூதி அடிகளும் அவருடைய மனைவியும் வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் கேட்குறார், கொஞ்சம் தண்ணி கொடுமா, ரொம்ப தாகமாக இருக்குது எனக்கு அப்படின்னு. அவர்கள் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு வராங்க. இப்போ அவர் கேட்குறார், அப்பூதி நீங்கள் யாருங்க, எங்கேருந்து வரீங்க, இவ்வளோ களைப்பாக இருக்கீங்களே, நடந்தே வந்தீங்களா, கூட யாராவது வந்திருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் வயசானவராக இருக்கார் இல்லையா, அதனால் பார்த்து ரொம்ப ஆசையாக கேட்குறாங்க. நான் யாருன்னு சொல்கிறேன், நீ இந்த எல்லா தர்ம காரியத்துக்கும் திருநாவுக்கரசுங்கிற பேரில் பண்ணுறியே, அவர் யார் அப்படின்னு கேட்குறாரு. அப்பூதி அடிகளார் சொல்கிறாரு, ஆஹா அவரா, அது வந்து என்னோட மானசீக குரு, அவர் மாதிரி ஒருத்தரெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாதுங்க, நீங்கள் எங்கே வேணால் தேடி பார்க்கலாம், மனுஷ எவ்வளவோ வகையில் இருப்பாங்க, ஆனால் என் குருவை மாதிரி ஒருத்தரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படியா, அப்படி என்னப்பா பண்ணுறாரு அவர், ரொம்ப வித்தியாசமாக இல்லை ரொம்ப விசேஷமாக என்ன பண்ணிட்டார் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. என்ன பண்ணிட்டாருன்னு நான் எப்படிங்க வாயால் சொல்ல முடியும், அதுக்கு வார்த்தைன்னு ஒன்று இருக்கா? எப்போதும் இருபத்தி நாலு மணி நேரமும் அனவரதமும் என்னுடைய ஹிருதயத்திலேயே இருந்து கொண்டு என்னை எப்பவும் வழி நடத்துறதே அவர்தான். திருமூலர் சொல்லியிருக்காரா இல்லையா, கொள்ளினும் நல்ல குருவை காண் கொள்க அப்படின்னு சொல்லியிருக்காரே, அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் அவர், வாராது வந்த மாமணி அவர். நான் ஒன்றும் பண்ண மாட்டேங்க, ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வருது, முடிவெடுக்க முடியல அப்படின்னா அவரை நினச்சிக்குவேன். உடனே என்னோட புத்தியில் நல்ல விஷயங்களை எல்லாம் எனக்கு புரிய வச்சு எனக்கு அந்த கஷ்டம் போகிறதுக்கான வழியை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த விஷயத்தில் நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு குரு கிட்ட போய் எனக்கு வந்து என் பையனுக்கு காலேஜ் சீட்டு வேணும், என் பொண்ணுக்கு நல்ல வரன் வேணும், அப்புறம் எனக்கு பேரனுக்கு ஸ்கூல் அட்மிஷன் வேணும், நான் வந்து அந்த அந் ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்கார் அவளுக்கு வந்து இது பண்ணணும், இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கே இந்த மாதிரி விஷயங்களை கேட்குறதுங்கிறது ரொம்ப அதமம். குரு கிட்ட என்ன என்ன விஷயமா குருவை நினச்சிக்கணும் அப்படின்னா, எப்பவும் இந்த இந்த விஷயம் வந்து எப்பவும் அப்ளிகபிள். தினமும் குரு கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் பண்ணணும் என்ன பிரார்த்தனை பண்ணணும்னா, குருநாதா நான் படிக்கிற சாஸ்திரம் எனக்கு நல்லா புரியணும், என் ஷா இந்த படிக்கிற விஷயங்களில் எனக்கு வர சந்தேகங்களை நீங்கள் தான் எனக்கு தீர்த்து வைக்கணும். எனக்கு எப்போதும் தர்ம விஷயங்களையும் சாஸ்திர விஷயங்களையும் ஏற்படக்கூடிய ச சந்தேகங்களையும் சங்கடங்களையும் நீங்கள் தீர்த்து வச்சு என்னை தர்மமான வழியில் நட இருக்கிறதுக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணணும். நான் எப்பவும் பிரம்ம ஞான நிஷ்டையிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம குருநாதர்கிட்ட கேட்கணும், வேற எதையும் கேட்டுறக்கூடாது. ஏன்னா குரு வந்து நம்மளை நமக்கு இனிமேல் பிறவி ஏற்படாத அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கறதுக்கான ஒரு நிதியை வச்சுட்டு இருக்கார். அவர்கிட்ட போய் அல்பம் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்டு நம்ம ட நம்மளோட சான்ஸை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது நான் வந்து அசைடாக சொல்கிறேன், எப்போவுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் இது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன்.
அப்போது இவர் என்ன சொல்கிறார், எப்படி பாருங்க, அப்பூதி அடிகளாருமே திருநாவுக்கரசர்கிட்ட எனக்கு காசு கொடு பணம் கொடுன்னுலாம் மனசுக்குள்ளே கேட்கல. அவர் எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அவரை நினச்சிப்பேன், அவர் எனக்கு புத்தி ரூபமாக இருந்து எனக்கு அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் அப்படின்னு வந்து இவர்கிட்ட சொல்கிறார். அவர் ஓ அப்படியா, சரி. அவர் அப்போ எங்கப்பா இருக்கார், அவர் எப்படி இருக்கார், பா எப்படி இருப்பாருன்னு உனக்கு தெரியுமா, ஏதாவது அவரை பார்த்துருக்கியா இதுக்கு முன்னாடி அப்படின்னு. அவர் சொல்கிறார் அப்பூதி அடிகளார், இல்லைங்கய்யா, எனக்கு இன்னும் அவரை பார்க்கறதுக்கான ஒரு கொடுப்பினை இல்லை. நான் என்ன பண்ணுறது, அவ்வளோ பாவியாக இருக்கேன். நான் அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அவருடைய மகிமைகளை எல்லாம் மனசுக்குள்ளே நிறைய நினச்சி பார்க்குறேன். அவர் தரிசனம் தான் இன்னும் எனக்கு கிடைக்கல. ஆனால் எனக்கு தெரியும், அன்பே உருவானவர் அவர், நான் அவரையே நினச்சின்னு இருக்கேங்கிறதும் அவருக்கு நல்லா தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் என்னை பார்க்கறதுக்கு அவர் வராமையாக போயிடுவார். நிச்சயம் என் குருநாதர் என்னை பார்க்க வருவார், இல்லை நான் அவரை பார்க்க போவேன், எப்படியோ எனக்கு அவருடைய தரிசனம் நிச்சயமாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறார் அப்பூதி. ஓ சரி, எதை வச்சு நீ அவரை கும்பிடுற, அவரை பற்றி உனக்கு என்ன தெரியும், கொஞ்சம் சொல்லேன் அவரை பற்றி, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்படி ஒரு குருநாதர் இருக்கார் அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு கேட்குறார். அதுக்குள்ளே அந்த அம்மா தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, கொஞ்சம் மோரும் சேர்த்து கொடுக்குறாங்க, அதெல்லாம் குடிக்கிறாரு, கொஞ்சம் அப்படியே விஸ்ராந்தி ஆறாரு. அப்போ இவர் சொல்கிறார், ஈஸ்வரனுடைய பூரணமான அருளுக்கு பாத்திரமானவர் அப்படின்னா யார் தெரியுமா? அது என் குருநாதர் திருநாவுக்கரசர் ஒருத்தர் தான். இதை விட வேற டெஃபினிஷனே அவருக்கு சொல்ல முடியாது. ஈஸ்வரனே அவருக்கு வந்து நீ எங்காளுப்பா அப்படின்னு அவருக்கு இலச்சினையெல்லாம் கொடுத்துருக்காரு தெரியுமா உங்களுக்கு? அது மட்டும் இல்லை, சமீபத்தில் அவருக்கு திருவடி தீட்சையே கிடச்சிருக்கு. அதுவும் யார்கிட்டேருந்து? சாக்ஷாத் ஈஸ்வரன் கிட்டேருந்து. சுவாமியோட திருவடியை பிரம்மா விஷ்ணுவாலேயே கண்டுபிடிக்க முடியலையாம். திருமுடி திருவடி தேடி அலைஞ்சாங்க. உங்களுக்கு அந்த கதை தெரியுமா? அப்படி அவருக்கு திருவடி தரிசனமே கிடைக்கல விஷ்ணுவுக்கு. ஆனால் என்னோட குருநாதருக்கு அந்த திருவடியினால தீட்சையே கிடைச்சிருக்கு. உங்களுக்கு புராண கதையெல்லாம் தெரியுமில்ல, அப்போ தான் நான் சொல்கிற விஷயத்தினுடைய ஒரு இது புரியும், ஒரு மேன்மை புரியும் அப்படின்னு அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை பார்த்து கேட்குறார். அப்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கி ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிற கோவில்கள் எல்லாத்துலேயும் விளக்கெரியறது அப்படின்னு சொன்னால் அது யாரால தெரியுமா?
என் குருநாதரால தான். எல்லா கோவிலும் க கல் மண்டி போய் கிடக்கு, முள்ளு செடி மண்டி போய் கிடக்கு, பக்தர்கள் யாரும் உள்ளே வராத அளவுக்கு இருக்குது. நிறைய படையெடுப்புகள் வந்து சில கோவில்களுக்கெல்லாம் ஆட்களே வர்றதுக்கு அந்த இடத்துக்கு போக முடியாமலாம் இருந்திருக்கு. ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, உழவாரப்பணி பண்ணி அந்த கோவில்கள் எல்லாத்தையும் நன்னா புனருத்தாரணம் பண்ணி கொடுத்தார். இந்த உழவாரப்பணி தான் அவர் எந்நேரமும் பண்ணிக்கொண்டே இருப்பார். எப்பையும் கையில் அதுக்கான கருவியை வைத்து கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இவரை பார்க்குறார். அப்போ தான் இவரை வந்து கொஞ்சம் உத்து பார்க்குறார். பார்த்துட்டு இவர் கேட்குறார், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லலீங்களே பெரியவரே, நான் வந்து குருநாதரை பற்றி கேட்டோடனே அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களை பற்றி கேட்காம விட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்கிறார், என்னை வந்து திருநாவுக்கரசுன்னு சொல்லுவாங்கப்பா அப்படின்னு மெதுவாக ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறார். அவ்வளோதான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த சீன் அப்படியே நினச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பூதியடிகள் கால் தரையில் நிற்கலை அவருக்கு, அப்படியே நெடுஞ்சாங்கடையாக விழுந்துடுறார். என்னத்தை சொல்கிறது? கைவல்ய நவநீதத்தில் இதுக்காகவே ஒரு பாட்டு இருக்கு. ஐயனே எனதுள்ளே நின்று அனந்த ஜென்மங்கள் ஆண்ட மெய்யனே உபதேசிக்க வந்த குருவே போற்றி, உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவி நாயேன் செய்யுமார் ஒன்றும் காணேன் திருவடி போற்றி போற்றி. இந்த பாடல் வந்து அப்படியே பொருந்தும். இப்போ அப்பூதியடிகளார் இருக்கக்கூடிய அந்த மனநிலைக்கும் குருவை தரிசித்த இந்த நிலைக்கும் அவர் எனது இந்த பாட்டில் எப்படி சொல்லியிருக்கோம், அனந்த ஜென்மங்கள் ஆண்ட அப்படின்னு எத்தனையோ ஜென்ம ஜென்மாந்திரமாக தன்னுள்ளே இருந்து கொண்டிருக்கக்கூடியவராக அந்த திருநாவுக்கரசரை அவர் வைத்து கொண்டிருந்தார் அப்படின்னு தம் சொன்னார் இல்லையா அவர் அப்பூதியடிகள். அப்படி இத்தனை நாளாக பூசலார் நாயனார் மாதிரி உள்ளேயே வச்சு அந்த திருநாவுக்கரசு அப்படிங்கிற ஒரு அமிர்தத்தை அவர் சுவைத்து கொண்டே இருந்தார். இப்போ நேராக பார்த்துட்டார். பார்த்தா சும்மா இருப்பாரா? அப்படியே கை கால் ஓ ஓட மாட்டேங்கிறது அவருக்கு. ரொம்ப அப்படியே ஒரு உணர்ச்சி பெருக்கில் இருக்கார். அவருடைய மனைவியை கூப்பிடுறார், சொல்கிறார் இந்த விஷயத்தெல்லாம் அவர் வந்து அவருக்கு அவங்க கிட்ட சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு போய் பாத பூஜை பண்ணி புது வஸ்திரங்கள்லாம் கொடுத்து அவருக்குன்னு ஸ்பெஷலாக உணவு தயார் பண்ணுறதுக்காக அவர்கள் ஆரம்பித்தார். அவருக்கு அவர் உணவு சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து பிடிவாதம் பிடிச்சாங்க. அவரும் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் இல்லையா, அடியவர்கள் எல்லாம். சரிப்பா சாப்பிட்டுடலாம், அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். உணவு சாப்பிடும்போது மேற்கொண்டு நடந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஹரி ஓம், நமஸ்தே.